Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்களும் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாப்பா வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக ஸ்கூலில் வந்து கலந்துருந்தாங்க. அதுக்கு வந்து பேர் கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. ராதை Makeup தான் பேர் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் பாப்பாவுக்கு இன்றைக்கி ராதை Makeup போட்டு ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறோம். பாப்பா பார்த்தீங்கன்னா Krishnar பாட்டு தான் பாட போகிறாங்க ஸ்கூலில் போய். ஃபஸ்ட்டு பாப்பா வந்து ராதையை ரெடி பண்ணுவோம். பட்டு பாவாடை வந்து போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முடியை நிறுத்துறது தான் பெரிய வேலையாக இருந்துச்சு. முடி நிற்கவே மாட்டேங்குது. நான் பின்னு குத்துறேன், கிளிப்பு போடுறேன், அது அப்படி இப்படின்னு ஆடிக்கிட்டே இருந்தது. கடைசியில் ஒரு வழியாக எப்படியோ பின்னை குத்தி கிளிப்பும் போட்டு விட்டுட்டேன். அது அப்படியே முடி அப்படியே நின்றுச்சு. பின்னாடி முடி ஜ சவுரி வேறு, இந்த சவுரி வைக்கிறத எப்படி வைக்கிறதுனே எனக்கு தெரியல. நானும் பின்னு குத்தி நிறுத்தி பார்க்குறேன். சரி ஒரு வேளை குடுமி போடலாமா, குடுமி போட்டு வச்சுக்கலாமான்னு பார்த்தேன். ஆனால் குடுமி போடுறதுக்கு அங்கே முடியே இல்லை. சரின்ட்டு அப்படியே பின்னு குத்தி வச்சுட்டேன் சவுதி முடி வச்சு. அதுக்கப்புறம் என்னோடய ஷால் ஒன்று அந்த கரெக்டாக மேட்ச் ஆச்சு அவங்களுக்கு. அந்த ஷால் எடுத்து அப்படியே தலைக்கு போட்டு கையை தூக்கி விட்டு அப்படியே கொண்டு வந்து முன்னாடி குத்தி பின்னு வச்சு குத்தி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் செயின் எல்லாம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா மூஞ்சியே இல்லை, ஒரு மாதிரி இருந்தா. ஏன்னு கேட்டிங்கன்னா அவளுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸு குத்துது, அந்த செயின் குத்துது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி எப்போவுமே இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாவே அவள் இப்படியே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் முடிக்கு பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வச்சு சுற்றி விட்டுட்டேன். செயினெல்லாம் போட்டு விட்டுட்டு தலைக்கு மா அந்த நெத்திச்சூட்டியெல்லாம் வச்சு விட்டுட்டேன். நானும் மூஞ்சி திருப்பு பாப்பா திருப்பு பாப்பான்னு சொல்லி சொல்லி எனக்கும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவங்க சமாதானம் அவள் அப்படியே தான் இருந்தா. அதுக்கப்புறம் அழுகிறதுக்கு வேறு ஆரம்பிச்சிட்டா. நானும் சரி வேண்டாம் விட்டுரு போதும் அப்படின்னு. அவங்க அப்பா நீயே அவளுக்கு தகுந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அப்பா வந்து சமாதானப்படுத்தி அழுகையை நிறுத்திட்டு, சாமி நீ இதில் தான் அழகாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா பேசிகிட்டு இருந்தார். அப்போ நான் வந்து சரி ஒட்டியாணம் போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டியாணம் போட்டு விட்டுட்டு அந்த கைக்கு அந்த மெஹந்தியெல்லாம் வச்சு விட்டோம் பாருங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்படியே மூஞ்சி மாறிடுச்சு. அந்த மெஹந்தி, லிப்ஸ்டிக்கு, இந்த ஐலைனரு இதெல்லாம் பண்ணுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மற்றதெல்லாம் வேண்டாம்பா, இந்த செயின், கவுனு இதெல்லாம் வேண்டாம்பா. ஆனால் இந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாள். ஸோ ஐப்ரோ போட்டு விட்டுட்டு அப்படியே பாப்பாவுக்கு ஒரு சின்னதாக திருஷ்டி பொட்டு ஒன்று வச்சு விட்டேன். அப்புறம் வளையலெல்லாம் மேட்சிங்காக போட்டு விட்டுட்டு அப்படியே கைக்கு வந்து நான் கோன் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த பரதநாட்டியத்துக்கெல்லாம் வைப்பாங்க தெரியுங்களா, அதுக்கு பேர் எனக்கு என்னென்னு தெரியல, அதுதான் வச்சு விட்டேன்.
சைடு கேப்பில் அப்படியே அவங்க அப்பா போய் சாப்பாடு லஞ்சுக்கெல்லாம் போயிட்டு பேக் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கும் சாப்பிட்றதுக்கு போட்டுட்டு வந்துட்டாரு. எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு நாளும் Makeup போட்டதில்லை. நான் என் பொண்ணுக்கு போட்டு அழகு பார்த்துக்குவேன். கடைசியில் இந்த மூக்குத்தியும் குத்தி போட்டு பார்த்தா ராதே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் சாப்பாடு கொண்டு வந்து அவங்களுக்கு தயிர் சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தயிர் சாப்பாடு பண்ணியிருந்தேன். சரி, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குதல்ல, அதனால பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்டா கொஞ்சம் அவளுக்கு நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நானும் அவங்க அப்பாவும் மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுட்டு இருந்தோம். அவளை அப்படியே என்ஜாய் பண்ணி வச்சுட்டு அப்புறம் சரி பாட்டு மறந்துடு சாமி, இன்னும் பாடி கம்மின்னா எத்தனை தடவை தான் பாடுறது போம்மா அப்படின்ட்டா. அப்புறம் நானே சரி அவளுக்கு ஒரு டைம் ஞாபகப்படுத்துவோன்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தேன். அவள் பார்த்து சிரிச்சுக்கிட்டு அவள் அப்படியே ஜாலியாகிட்டா. இந்த ராதை மேக்கப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் கடையில் பெருசாக எதுவுமே வாங்கலை, எல்லாம் வீட்டில் இருந்தது தான். அந்த நெத்திச்சுடி தலைக்கு வைக்கிறதும் அந்த மூக்குத்தியும் மட்டும்தான் கடையில் வாங்கியிருந்தேன். மற்றபடி எல்லாமே வீட்டில் இருந்ததை வச்சே போட்டு விட்டுட்டேன். கடைசியில் டைம் ஆகிப்போச்சு. அப்புறம் அவசர அவசரமாக அவங்க அப்பா சாக்ஸை போட, நான் மூக்குத்தி போட, கம்மலை போட, அவ ஒரு வழியாக அவங்க அப்படியே ரெடி ஆகிட்டாங்க. ஃபைனலாக ராதை வந்து எப்படி இருந்தாங்க, நான் போட்ட Makeup எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you.